திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, சாதி சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு
பன்னிரெண்டாம் திரு திருமுறை பெரிய புராணம்
பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணத்திலிருந்து சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த
பெருமான் அருளி திருத்தொண்டர் தொகை அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு கோட்புலி நாயனார் புராணம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள் கொடுக்குற நல்ல ஆதரவுக்கு என்னுடைய சிறந்தாந்த நன்றியும் வணக்கமும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மென்மேலும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. இது உங்களுடைய பதிவு, உங்களுக்கான பதிவு. சிவபெருமானுடைய திருவருளால் இது உங்களுக்கெல்லாம் வந்து சேருது. ஆகையினால அனைவரும் பகிர்ந்து சிறப்பு செய்யுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நலம் பெருகும் சோணாட்டு நாட்டியத்தான் குடி வேளாண் குலம் பெருக வந்து உதித்தார் கோட்புலியார் எனும் பெயரார்.
கோட்புலி நாயனார்
தலம் பெருகும் புகழ் வளவர் தந்திரியராய் வேற்று புலம் பெருக துயர் விளைப்ப போர் விளைத்து புகழ் விளைப்பார்.
வைத்து
மன்னவன் பால் பெரும் சிறப்பின் வளமெல்லாம் மதி அணியும் பிஞ்சகர் தம் கோயில்தோறும் திரு அமுதின் படி பெருகச் செந்நெல் மலைக்குவடு ஆகச் செய்து வரும் திருப்பணியே பன்னெடுநாள் செய்து ஒழுகும் பாங்கு புரிந்து ஓங்கும் நாள் வேந்தன் ஏவலின் பகைஞர் வெம்முனை மேல் செல்கின்றார்.
திரு அமுதின் படி பெருக சென்னல் மலைக்குவடு செய்து வரும் திருப்பணியே பன்னெடுநாள் செய்து ஒழுகும் ஓங்கும் நாள்
பாந்தல் பூண் என அணிந்தார் தமக்கு அமுது படி ஆக ஏந்தலார் தாம் எய்தும் அளவும் வேண்டும் செந்நெல் வாய்ந்த கூடு அவை கட்டி வழி கொள்வார் மொழிகின்றார்.
செய்து வேண்டும் சென்னல் கட்டி
தந்தமர்கள் ஆயினர் தமக்கு எல்லாம் தனித்தனியே எந்தையார்க்கு அமுது படிக்கு என் ஏற்றிய நெல் இவை அழிக்கச் சிந்தையால் தான் நினைவார்.
ஏற்றிய நெல் இவை
திரு திருவிரையா களி என்று வந்தனையால் உரைத்து அகன்றார் மன்னவன் மாற்றார் முனைமேல் மற்று அவர் தாம் போயின பின் சில நாளில் வற்காலம் உற்றலும் அச்சுற்றத்தார் உணவு இன்றி இறப்பு அதனில் பெற்றம் உயர்ந்தவர் அமுது படி கொண்டாகிலும் பிழைத்து குற்றம் அறப்பின் கொடுப்போம் எனக் கூடு குலைத்து அழித்தார்.
களி என்று வந்தனையால் உரைத்து
மன்னவன் தன் தெம்முலை தெம்முனையில் வினை வாய்த்து மற்றவன் பால் நன்னிதியின் குவை பெற்று நாட்டியத்தான் குடி தலைவர் அந்நகரில் தமர் செய்த பிழை அறிந்து அது அறியாமே துண்ணியர் சுற்றம் எல்லாம் துணிப்பன் எனும் துணிவினராய் எதிர்கொண்ட தமர்க்கு எல்லாம் இனிய மொழி பல மொழிந்து மதி தங்கு சுடர்மணி மாளிகையின் கண் வந்து அணைந்து பதிகொண்ட சுற்றத்தார்க்கு எல்லாம் பைந்துகில் நிதியாம் அதிகம் தந்து அளிப்பதனுக்கு அழைமின்கள் என்று உரைத்து எல்லாரும் புகுந்த பின் இரு நிதியம் அளிப்பார் போல் நல்லார் தம் பேரோன் முன் கடை காக்க நாதன் தன் வல் வல் ஆணை மறுத்து அமுது படி அழித்த மரக்கிளையை கொல்லாதே விடுவேனோ எனக் கனன்று கொலை புரிவார். தந்தையார் தாயார் மற்ற உடன் பிறந்தார் தாரங்கள் பந்தம் ஆர் சுற்றத்தார் பதி அடியார் மதி அணியும் எந்தையார் திருப்படி மற்றும் உண்ண இசைந்தார்களையும் சிந்தவாள் கொடு தீய வினைப்பவம் துணிப்பார்.
துணிப்பார்
பின் அங்கு பிழைத்தது ஒரு பிள்ளையை தம் பெயரோன் அவ்வண்ணம்
துணிப்பவன் துணிப்பார் துய்ந்து அவ்வண்ணம் துயின்று எழுதி குடிக்கு
துய்த்து இலது குடிக்கு ஒரு புதல்வன் அருளும் என இந்நெல் உண்டால் முளைப்பால் உண்டது என எடுத்து எறிந்து மின் வடிவாளால் இரு துணியாய் விழ எற்றார்.
என நெல் உண்டால் முளைப்பால் உண்டது என எடுத்து எறிந்து வடிவாளால் இரு துணியாய் விழத்தார்.
அந்நிலையே சிவபெருமான் அன்பர் எதிர் வெளியே நின்று உன் உடைய கைவாளால் உரு பாசம் அறுத்த கிளை பொன் உலகின் மேல் உலகம் புக்கு அணையப் புகழோய் நீ இந்நிலை நம் உடன் அணைக என்று ஏவி எழுந்தருளினார்.
எதிர் வெளியே நின்று எல்லாரும் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகிறாங்க. பொண்ணு உலகின் மேல் உலகம் புக்கு
அத்தனாய் அன்னையாய் ஆர் உயிராய் அமிர்து ஆகி முத்தனாம் முதல்வன் தாள் அடைந்து கிளை முதல் தடிந்த கொத்து அலர் தார்க்க கோட்புலியார் அடிவணங்கி கூட்டத்தில் பத்தராய் பணிவார்த்தம் பரிசினை யாம் பகருவாம்.
ராய் பணிவார்த்தம் சிலை தாம்
சுந்தரமூர்த்தி நாயனாருடைய துதி.
கடைசி
மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விளைத்தன என்னோ யாவதும் ஓர் பொருள் அல்லா என் மனத்தும் அன்றியே நாவலர் காவலர் பெருகு நதி கிழிய வழி நடந்த சேவடி போது எப்போதும் சென்னியினும் மலர்ந்தனவாள்.
எப்பொழுதும் செந்நீரும் செந்நீரும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேக்கிழார் அருளி செய்த பாடலை பார்த்தோம்.
திருத்தொண்டர் கோட்புலி நாயனார் புராணம்
இப்போ பெரிய புராணத்தை கதை வடிவத்தில், அதாவது வரலாறுல பார்க்க போகிறோம், உரைநடையில் பார்க்க போகிறோம்.
உரைநடை உரைநடை
கோட்புலி நாயனார் திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி அருளி செய்த அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார்.
பாடல் அடியேன் என்று சுந்தரர் பாடினார்.
அந்த கோட்புலி நாயனார் என்ன செய்தாருன்னு நம்ம இப்போ பாடல் படித்ததிலே புரிஞ்சிருப்பீங்க.
சூழ் உரைநடையில பார்க்க
அவர்
திருநாட்டியத்தான்குடி
நாட்டிய திருநாட்டியத்தான்குடி என்னும் ஊரில் வேளாளர் குலத்தில் கோட்புலி நாயனார் அவதரித்தார்.
குடி குளத்தில்
அவர் சோழர் படைத்தலைவர் சிவனடி மறவா சிந்தையர்.
சிந்தையர்
கோட்புலி நா கோட்புலியார் அரசரிடமிருந்து பெரும் பொருள் முழுமைக்கும் சிவபெருமான் கோவிலுக்கு திரு அமுதிற்காக நாள்தோறும் படித்தரம் வழங்க நெல்லை வாங்கி சேர்த்து வைப்பார்.
தோறும்
அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுவார், அவர் கொடுக்குற ப சம்பளத்தை எல்லாம், அரசர் கொடுக்குற சம்பளத்தை எல்லாம் அடியார்களுக்கும் கோவிலுக்கும் செலவிடணும்னு சொல்லி நெற்களஞ்சியம் சேர்த்து வைப்பார்.
படைத்தலைவர் போருக்கு போன பகை படைத்தலைவர் வாங்கி வச்சிருப்பார்.
நெல் வாங்கி வாங்கி சேர்த்து வைப்பார். அந்த காலத்தில் நெல்லுலாம் கொட்டுறதுக்கு மச்சுன்னு சொல்லுவாங்க, உரன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பக்கத்து பக்கத்து வீடுங்கள்லாம் உரம் இருக்கும்.
நெல் வர
எங்கள் வீட்டில் மச்சு இருக்கும். மச்சுன்னா அது எங்கள் வீட்டில் இருந்தது எனக்கு இப்படி தான் தெரியும். நம்ம இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரூம் மாதிரி இருக்கும். அது நடுவில் ஒரு எங்களுது ஒரு எட்டு அடி மூணு அடி அகலம், மூணு அடி அகலம் மாதிரி வராண்டா போல் இருக்கும்.
அரை
அதை ரெண்டு பக்கமும் தடுத்து வச்சுருப்பாங்க. மேலே வந்து பெரிய கதவு போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு ஆள் குனிஞ்சா மாதிரி போகலாம், அந்த மாதிரி கதவு போட்டு ரெண்டு பக்கமும் வாசப்படி வச்சுருப்பாங்க. அதை ஏணி போட்டு ஏறி, மர ஏணி போட்டு ஏறி மூட்டையை நெல்லை கொட்டுவாங்க. வேணுன்றப்ப அதே போல் தான் ஏறி எடுப்பாங்க. ஒரு பக்கம் திறந்து கொட்டலாம், ஒரு பக்கமும் எடுக்கலாம், ரெண்டு பக்கம் அதுக்கு கதவு வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் இருந்தது அது மாதிரி. அந்த மாதிரி பழங்காலத்தில் நெல் சேகரிப்பு, அதாவது வருஷாந்திரம் பயிர் வச்சுட்டாங்கன்னாக்கா அதுக்கப்புறம் இடையிலெல்லாம் அவங்களுக்கு நெ அரிசியோ இதெல்லாம் கிடைக்காது.
கிடைக்காது. அதெல்லாம் ஆறு மாதத்துக்கு
ஆறு மாதத்து பயிர் வருஷத்தில் ரெண்டு போகம் தான் விளையும். அதெல்லாம் சேமித்து வச்சாதான் இதுலேயும் வெ விதை நெல்லுன்னுட்டு அதை பாதுகாத்து வைக்கணும், சாப்பாட்டுக்குன்னு எடுத்து வைக்கணும். இப்படியெல்லாம் மூ மூட்டையை நெல்லை பாதுகாத்து வைப்பாங்க. எ எறும்பு கிரும்பு அரிச்சிடாமல், நெ எலி தின்னுடாமல் அப்படியெல்லாம் சேகரித்து வைப்பாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், இது அடியார்களுக்கும் சிவபெருமானுக்கு அமுது படைக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்லி கோட்டை கோட்டை கோட்டையாக நெல்லை சேர்த்து வச்சுட்டாரு.
அமுது படைத்தேன் தனியாக கோயில்
இவர் சேர்த்து வைக்கும்போது கோட்புலியார் அரசரது கட்டளையால் போருக்கு செல்ல நேர்ந்தது.
வரலாறு அவருக்கு செல்ல நேர்ந்தது.
தாம் வருமளவும் கோயிலுக்கு கொடுக்கும் திரு அமுது படியை முட்டின்றி நடைபெற வேண்டும் என்று அவர் எண்ணினார்.
தடை
நெல்லை வாங்கி மலை போல் குவித்து களஞ்சியமாக்கி தம் சுற்றத்தாரை எல்லாம் அழைத்து, சிவபெருமான் திருவமுது படிக்கு சேர்த்து வைத்திருக்கும் நெல்லை நீங்கள் மனத்தாலும் தொடக்கூடாது, சிவன் மேல் ஆணை என்று கூறி போருக்கு சென்றார்.
குவித்து வச்சு அழைத்து தொடக்கூடாது என்று சென்றார்.
மொத்த பேரையும் விருந்துக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இது மாதிரி நான் படைக்கு போ இது மாதிரி போருக்கு போகிறேன், இந்த நெல் நிறைய சேர்த்து வச்சுருக்கேன், மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சுருக்கேன்.
யாரும் எடுக்கக்கூடாது.
இது சிவனடியார்கள் வந்து கேட்டாலும் இல்லை கோயில் உபயத்துக்கு வந்து கேட்டாலும் அள்ளி கொடுங்க, நீங்கள் எடுத்து ஒரு பொருள் கூட சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு தேவையானதெல்லாம் தனியே இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் எல்லாம் சொல்லி சிவபெருமான் மேலே ஆணையும் வச்சுட்டு போகிறாரு. எல்லாம் ஒத்துக்கிறாங்க, கம்னுந்துடுறாங்க. அவர் போருக்கு சென்ற சில நாளில் பஞ்சம் உண்டாயிற்று. கோட்புலியாரது சுற்றத்தார்கள் பசியால் வாடினர். நாம் பசியால் இரு இறப்பதை விட கோட்புலி நாயனார் சிவபெருமானது அமுதுக்கு அமுது படிக்கு வைத்திருக்கும் நெல்லை உண்ணலாம், கிடைத்த போது அந்நெல்லை பின்னர் கொடுத்து விடலாம் என்று அவர்கள் நெல்லை உண்டுவிட்டனர். கோட்புலியார் சென்ற போரில் அவருக்கு வெற்றி கிடைத்து அரசர் மகிழ்ந்து அவருக்கு பெரும் பொருள் கொடுத்தார் நாயனார்.
வெற்றி பெற்று பெருமான் அதனை
அதனை பெற்றுக்கொண்டு தம் ஊரான திருநாட்டியத்தான்குடி அடைந்தார். அவரது சுற்றத்தார் செய்த தீச்செயல் அவருக்கு தெரிந்தது.
அவருக்கு தெரிந்தது.
அவருக்கு பெரும் சினம் மூண்டது. சிவன் சொத்தை உண்ட தீயவர் எல்லாரையும் கொள்வேன் என்று அவர் துணிந்தார். அவர் அவ்வாறு எண்ணியது யாருக்கும் தெரியாது. இவர் என்ன பண்ணார், எல்லார்கிட்டையும் சத்தியம் வாங்கிட்டு போருக்கு கிளம்பி போயிட்டார்.
மனசில் வச்சுக்கினார். போருக்கு
போர்லாம் அந்த நாளில் கொஞ்சத்தில் முடியாது, வருஷ காலமாக ஆகும். எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அப்படிலாம் கூட போர் மூண்டுதுன்னா கொஞ்சத்தில் அடங்குதா? அப்படியெல்லாம் முடித்து போரை முடிச்சுட்டு வர்றதுக்கு காலம் ஆகிப்போச்சு. அதுக்குள்ளே இந்த நாட்டியத்தான் குடியில் பஞ்சம் வந்துடுச்சு, வறுமை வந்துடுச்சு, மழை பெய்யலை, விளையலை.
பஞ்சம் ஒன்று
அதனால் இவங்க எல்லாம் சொந்தம் பந்தமெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வந்து நம்ம நம்ம சாப்பிட்டுக்கலாம், நம்ம பசியில் எல்லாரும் சாவறோமே அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு வச்சுருக்கிற நெல்லை எடுத்து சாப்பிட்டு போ, நம்ம விளைஞ்சா கொடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு இவங்க நினச்சி நெல்லெல்லாம் தின்று தீர்த்துட்டாங்க.
சாப்பிட்டுட்டாங்க.
இவர் ஊருக்குள்ளே வந்தாக்கா ஒரே நாடே அப்படியே காஞ்சி கிடக்குது. ஏன் எந்த அந்த அப்போல்லாம் எந்த வசதியாவது இருக்குதா? இங்கே மழை பெய்யல, இங்கே தண்ணி வரல அப்படின்னு அவருக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. வந்து பார்த்த உடனே காஞ்சி கமரேறி போய் கிடக்கிற ஊரை பார்த்த உடனே இவருக்கு பக்குன்னு அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் சொல்கிறாங்க, ஏம்பா மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சிருந்தேன் எல்லாத்தையும் ஜனம் சொந்தக்காரெல்லாம் துண்ணு தீர்த்துட்டாங்கப்பா. இன்னொன்று அங்கே வந்து அவருக்கு சும்மா தக தகன்னு கோவத்தில் ஏறி வராரு. வந்த உடனே வீட்டுக்கு வராரு.
வெளியே காட்டிக்கல, வெளியே
எல்லாம் நெல்லை துண்ணுட்டிங்களா, வாங்க உங்களை என்ன செய்கிறேன் பாரு, எல்லாரையும் மொத்த பேரையும் ஒழிச்சு கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் மனசில் எண்ணிக்கின்னு அவரை
இல்லை இல்லை, வெளியே சொல்லாத இல்லை, பெருசாக கூப்பிட்டு வைத்து விருந்து கூப்பிட்டாரு எல்லாரையுமே.
எல்லோரையும் கொள்வேன் என்று அவர் துணிந்தார். அவர் அவ்வாறு எண்ணியது யாருக்கும் தெரியாது. அவரை சுற்றத்தார் எதிர்கொண்டு அழைத்தனர். அவர்களுக்கெல்லாம் நாயனார் இன்மொழி கூறினார்.
கூறினார்.
அவர் தம் இல்லை அடைந்தார். இவரது உள்ளம் அமைதியாக இல்லை. இவ்வூரில் உள்ள சுற்றத்தார்க்கெல்லாம் பொருளும் ஆடையும் மிகுதியாக கொடுப்பேன், அதனால் அவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார்.
வாங்க,
கோட்புலியார் ஏவலார் சென்று கட்டளையிட்டார்.
அவர்களை அழைத்து வந்து
கோட்புலியார் ஏவலார் சென்று அவர்களை அழைத்து வந்தனர். கோட்புலி என்னும் காவலாளியை வாயிலை காக்குமாறு கோட்புலியார் பணித்தார்.
வாயிலாக காக்குமாறு நிற்க வச்சுட்டு உள்ள
அவர் தம் சுற்றத்தாருக்கு பொருள் கொடுப்பவர் போல சிவன் மேல் இட்ட ஆணையை கடந்து அவருக்கு வைத்த அமுது படியை உண்ட சுற்றத்தாரை கொல்லாமல் விடேன் என்று சுற்றத்தார் எல்லாரையும் வெட்டி வீழ்த்தினார்.
எல்லாரையும் வெட்டி தீர்த்தார்.
அவரது வாழ்வீச்சுக்கு தவறிய ஒரு பச்சிளங்குழந்தை கோட்புலியான் என்னும் காவலன் அதனை சுட்டி காட்டி, தலைவரே, இக்குழந்தையை சிவனுக்கென இருந்த நெல் சோற்றினை உண்ணவில்லை.
காலை
இவன் ஒரு இவன் ஒரு குடிக்கு மகன், ஆகையால் இக்குழந்தையை கொல்ல வேண்டாம் என்று கூறினார்.
அதனால விட்டுடுங்க,
ஆனால் கோட்புலியை நாயனார் இக்குழந்தை அச்சோற்றை உண்ணவில்லை, ஆயினும் உண்டது உண்டவளது பாலை உண்டது என்ற அக்குழந்தையை வாள் எறிந்து இரு துண்டாக்கினார்.
குற்றம்
வந்து பார்த்து வீட்டுக்குள்ளே வந்தவொடனே இவருக்கு மன அமைதி கொள்ளலை, மன உளைச்சல் எப்படி அப்படி நடக்கிறாரு. அப்போ அந்த கோட்புலின்ற இவர் வந்து கோட்புலியார், இவருக்கு வேலைக்காரன் வந்து கோட்புலி.
அவருக்கு
அந்த அவனை அனுப்பிச்சு, நம்ம சுற்றத்தார் நம்ம சொந்தக்காரெல்லாம் போய் கூட்டின்னு வாப்பா, எல்லாருக்கும் விருந்து கொடுக்குறேன் பரிசு கொடுக்குறேன்னு கூட்டின்னு வா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்த உடனே, ஏ கோட்புலி நீ வெளியே நில்லு காவலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாளை வீச்சு வாளை எடுத்தார்.
எல்லாரையும்
சிவனுக்குன்னு வச்ச நெல்லை யாரெல்லாம் துண்ணுங்க, இப்படி துண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு தானே போனேன், துண்ணுங்களா, ஆணையிட்டு சொல்லிட்டு போய் இப்படி நடந்தீங்களான்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெட்டி சாய்ச்சிட்டார்.
போன ஆணை
வெட்டி சாய்ச்சதும் இல்லாமல் ஒரு குழந்தை மட்டும் தா கதறிக்கின்னு ஓடுதான்.
கீழே நாந்துக்கிட்டு
ஓடின குழந்தைய உடலையாம் பிடிச்சி வெட்ட போனாராம். அப்போ அந்த காவலாளி ஓடியாந்து, கோட்புலி ஓடியாந்து சொன்னாராம், ஏங்க இவன் ஒரே ஒரு குழந்தைங்க, ஒரு கு ஒரு குடிக்கு ஒரே குழந்தையாகிறான், இவனை விட்டுடுங்க, இவனாவது வம்சத்து பேரை சொல்லட்டும்.
வெட்டிட்டார்.
அதெல்லாம் முடியாது, இவன் நெல்லை துண்ணு, இவன் சோறு துண்ணு இருக்க மாட்டான், அந்த சோத்தை துண்ணு அவள் பாலை கொடுத்துருப்பாள்ல, அந்த பாலை இந்த குழந்தை குடிச்சிருக்கோம்ல, அதுவும் சிவன் சொத்தை தானே துண்ணுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையும் கொண்டுட்டாராம்.
அப்போ அந்த மாதிரி இரு துண்டாக்கினார். சிவபெருமான் அவருக்கு காட்சி அளித்து, உனது வாளால் உன் கையால் உன் சுற்றத்தார் கொல்லப்பட்டதால் அவர்கள் புனிதராகி பொன்னுலகு சென்ற பின் என்னுலகு வருவர், நீ இப்போதே என்னுலகு வருக என்று சிவலோகத்திற்கு கோட்புலி நாயனாரை அழைத்து சென்றார்.
இவங்க எல்லாரும் எல்லாம் சொர்க்கத்துக்கு போகிறாங்க. வருவார், வந்துடுவாங்க.
பார்த்தீங்களா, உன்னுடைய வாளால் அவங்க வெட்டுப்பட்டதுனால புனிதனாயிட்டாங்க. ஆகையினால அவங்க பொன்னுலகம் போயிட்டு அதுக்கப்புறம் என் உலகத்துக்கு வருவாங்க, நீ நேராக என் என்கிட்டயே இப்பயே வந்திருப்பா, நேராக வந்திருப்பா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போனாராம்.
அப்புறம் தான் என்ன கைலாயத்துக்கே வந்துடும் கூட்டம் போகிறார்.
இதை வந்து நாம் வந்து கொடுமையாக எடுத்துக்கூடாது. அவருடைய எண்ணத்தை பாருங்க, எது தவறுனாலும் இறைவனுக்கு அமுதிடுறது நிற்கக்கூடாது, அடியார்களுக்கு அன்னமிடுறது நிற்கக்கூடாது, அடியார்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படின்ற அந்த குறிக்கோளில் நெறி மாறாமல் இருந்தார்.
என்ன துரோகம் பண்ணார்.
அந்த மாதிரி அவ்வளோ ஒரு எண்ணம் வச்சவர் இறைவனாருக்கு அமுது படைக்கிறதுல காலம் நேரம் தவறக்கூடாது, அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும், அடியார்களுக்கு அமுதமிட அமு அமுது படைக்கணும், அந்த மாதிரி அவங்களுக்கு அன்னமிடணும் அப்படின்றதெல்லாம் அவர் நெறி தவறாமல் செய்தார். இதில் இவங்கெல்லாம் சொல்லியும் இந்த மாதிரி செஞ்சிட்டாங்களேன்ற அந்த ஆத்திரம் அந்த நேரத்துக்கு எல்லாரையும் வெட்டி சாய்ச்சிட்டாரு.
எல்லாம் சாப்பிட்டார்.
இவருடைய வாளால் வெட்டுப்பட்டதுனால அவங்க புண்ணியன் ஆயிட்டாங்க. அவங்கெல்லாம் பொன்னுலகம் போயிட்டு சிவலோகம் வருவாங்க. இவர் நேராகவே சிவபெருமானோட போயிட்டார்.
சிவலோகம்
அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இடம் பெற்றார். சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்றார்.
வரிசையில் பட்டார்.
இதையெல்லாம் பார்த்து இதை மாதிரி நம்ம வாழணும்னு சொல்ல நல்ல நெறிகளை கடைபிடிக்கணும். நம்மால் முடிஞ்சது அடுத்தவங்களுக்கு உதவி, நம்மால் முடியலையா அடுத்தவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காத இருக்கிறதே பேருதவி. இதையெல்லாம் கேட்டு நாயன்மார்களுடைய திருவருளை பெறுங்க, சிவபெருமானுடைய பேரருளை பெறுங்க. ஒவ்வொரு பாடல்கள்லையும் பஞ்சம் தீருது. அந்த பஞ்சம் தீர்ற பதிகங்களோ இந்த கதைகளோ கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற வறுமையெல்லாம் தலை தெரிச்சு ஓடிடும். ஏன்னா இது அது மாதிரியான நாயன்மார்களுடைய வரலாறு.
வரலாறு
அந்த பஞ்சம் தீர்ந்து இறைவனுடைய திருவருளை பெறதுன்றது கொஞ்சமான புண்ணியம் கிடையாது.
வருது.
அப்படி ஒரு பேரருள். அவர் வந்து காட்சி கொடுத்து அத்தனை பேரையும் புண்ணிய லோகத்துக்கு கூட்டின்னு போயிட்டார்.
அப்படியே வீட்டுக்கு போயிட்டார்.
அது மாதிரி இறைவனுடைய திருவருளை பெறும் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறையெல்லாம் கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். கோட்புலி நாயனார் திருவடிகள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். கோட்புலி நாயனார் திருவடி
கோட்புலி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.